நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். நம்ம எசேக்கியேல் முப்பத்தி ஆறில் ஒன்பதாவது வசனத்தில் வாசித்தோம். நான் உங்களை பண்படுத்தி உங்களை விதைப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நம்மளை ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ள முடியாது. இந்த வருஷத்தில் வாக்கு பண்ணும்போது திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொன்னார். அப்படின்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இயர் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகளால் நிறைந்த ஆண்டு. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எப்படி இப்போ இன்ஹெரிட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல நாம் ஆயத்தமாக இல்லை, இல்லை நம்மளை சரி பண்ணலன்னா ஒன்றையும் சுதந்திரிக்கவே முடியாது. வாக்கு தத்தம் இருக்கும், தேவன் வைத்திருக்க எல்லா உடன்படிக்கை இருக்கும், தேவ நோக்கம் இருக்கும். நாம் ஆயத்தமாக இல்லைன்னா எதையுமே போய் சுதந்திரிக்கவே முடியாது. அப்படின்னா கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு, ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு வச்சா ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் அவர் நம்மளை ஆயத்தப்படுத்தி எங்கே போய் வைக்கணுமோ அங்கே கொண்டு போய் வைக்க முடியும். நான் உங்களை பண்படுத்தி உங்களை நான் விதைப்பேன்னு சொன்னார். அப்படின்னா பண்படுத்துகிறோம், நம்மளை முதல்ல ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நம்மளை எங்கே வைக்கணுமோ அங்கே கொண்டு போய் வைப்பாங்க. ஏன் பண்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னு சொன்னால் அதை பற்றி பேசிட்டு வந்தோம், நிறைய விஷயங்களை பேசணும். ஏன்னா மனுஷன் பாவம் செய்து எல்லாத்தையும் இழந்து போயிட்டான், அவனுக்கு எப்படி கிருபையை கொடுக்குறார், அது தே கீழ்ப்படியாமை நிமித்தம் எப்படி தேசம் பாழாய் போனது, பாழாய் போன தேசத்தை மீண்டும் எப்படி இவர்களுக்கு அழகுபடுத்தி இந்த தேசத்தை அழகாக்கி அதில் இவர்களை அழகாக கொண்டு உட்கார வைக்கிறார். எந்த அளவுக்கு தேவன் இவர்களை அழகுபடுத்துவதில் மிக பிரியமாக இருக்கிறார் என்பதை நம்ம நிறைய விஷயங்களில் பார்த்துட்டு வந்தோம். இப்போ இந்த சங்கீதம் நூற்றி ஏழில் போன வாரத்தில் நம்ம பார்க்கும்போது முப்பத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து பார்த்தோம். சங்கீதம் நூற்றி ஏழு முப்பத்தி மூன்றுல அவர் ஆறுகளை அவாந்தர வழியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார். அதாவது சரியில்லாத ஜனங்கள் ஒரு தேசத்தில் வாழ்ந்தால் அந்த தேசம் எப்படி கெட்டு போகும் அப்படிங்கிறத சொல்றார். இது சொல்றாரு, தேசத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிலம் விதைச்ச விதையும் விதைக்கிற மாதிரி நிலம் தான். ஆனால் விதைக்கிற கால் வேணும் இல்லை. விதைச்சா விளையாத அளவுக்கு ஒரு மோசமான நிலமாக அதை மாற்றி விடுகிறார். ஏன் மாற்றுகிறேன்னு சொன்னால் தனக்கு மேல் ஒரு தேவன் உண்டுங்கிறத அவர் மறந்துடுறார். என் தேவன் தான் என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா உபாகமத்தின் புஸ்தகத்தில் உபாகமம் உபாகமம் எட்டாவது அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுங்க. உபாகமம் எட்டாவது அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். நீ புசித்து திருப்தியாகி நல்ல வீடுகளை கட்டி அவைகளை குடியிருக்கும் போதும் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெளியும் வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவையெல்லாம் வர்த்திக்க பண்ணும் போதும் உன் இருதயம் மேட்டுமையாகாமலும் உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரும் உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியுமான பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து கொண்டு வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும் உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்தில் உன்னை போஷித்தவருமாகிய உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். என்ன பண்ணிடக்கூடாதுன்னா எப்படி ஆரம்பிக்கிறான்னா, நீ புசித்து திருப்தி ஆகும்போது. பசியாக இருக்கிறவனுக்கு சொல்லுவாங்களே, ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, பசித்தவனுக்கு பனங்காயும் ரொம்ப பிரியமாக சாப்பிடுவான். அவனுக்கு பழைய பழைய கஞ்சியான்னு தெரியாது, பிரியாணியான்னு தெரியாது, அவனுக்கு தேவை சாப்பாடு. வெறித்தனமாக சாப்பிடுவாங்க, ஏன்னா பசி. ஆனால் அந்த மனுஷன் பசி இப்போ ஏகப்பட்ட நல்ல வயிற்றுக்குள்ள வச்சு சாப்பிட்டவனுக்கு கஞ்சியை கொடுத்து பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்டு ஒரு நாள் கஞ்சியை கொடுத்து பாருங்கள், கொலவெறி ஆயிடுவாங்க. ஏன் அப்படி அந்த அந்த வெறி வருது அப்படின்னா, நான் இதெல்லாம் எப்படி சாப்பிடுவேன், நான் இதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நீங்கள் அப்படி தான் சாப்பிட்டு வளர்ந்துருப்பீங்க. அவங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தவே இல்லை, அதனால் அவங்களுக்கு தெரியாது. அது நல்லா ஹெல்த்தியும் கூட, கஞ்சிங்கிறது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இங்கே நீங்கள் திறமைக்கு மிஞ்சி உங்கள் புத்திசாலித்தனத்துக்கு மிஞ்சி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, எனக்கு அப்புறம் கர்த்தர் இப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, இப்படி பாதுகாக்கிறார், இவ்வளோ நன்மை செய்கிறாரு, இவ்வளோ உயர்த்தி வைக்கிறாரே அப்படின்னு நீங்கள் யோசிக்காமல் போனீங்கன்னா கர்த்தரை மறந்துடுவீங்க. எதை மறக்கக்கூடாதுன்னா, நீ சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும்போது, நல்ல வீடுகளை கட்டி குடியிருக்கும் போது உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி, அப்படின்னா நிறைய ஆடு மாடு வந்துருச்சு, ஆடு மாடை மேய்க்கிறதுக்கு நே நேரம் பத்தலை, அந்த மாதிரி பிஸியாகியாச்சு. வெள்ளியும் பொண்ணும் பெருகி உனக்கு உண்டானவைகளெல்லாம் வர்த்திக்கும் போதும், வெள்ளி நிறைய வந்துருச்சு, பொண்ணு நிறைய வந்துருச்சு, உனக்கு உண்டானது எல்லாமே இப்போ பெருகி போச்சு. அப்படிங்கும்போது உன் இருதயம் மேட்டுமையாகாமலும் அப்படின்னா பெருமை வந்துடக்கூடாது. வேதம் சொல்கிறது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அது என்னங்க பெருமைங்கிறதுக்கு வித்தியாசம் புரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. விசுவாசத்துக்கும் பெருமைக்கும் வித்தியாசம் தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளும். விசுவாசம் மிக பெருமையாய் பேசும். யாரை பற்றி? தேவனை பற்றி பேசும்.
ஆனா பெருமை என்ன பண்ணும்? தன்னை பத்தி பெருமையா பேசும், கடவுளை மறந்துடும். ஆக நீங்க பெருமை என்பதற்கும் விசுவாச பெருமையில பேசுறதுக்கும் விசுவாசத்துல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், நீங்க பெருமையில பேசுறீங்களா விசுவாசத்துல பேசுறீங்களாங்கிறத நீங்க ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். வெளியே யாரும் கட்ட கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நீங்கள் சுலபமா கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் விசுவாசமாய் பேசினால் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்தது, நான் இப்போது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு பெருகுவேன், என் உழைப்பு ஆசீர்வாதமாக இருக்கும், சகல ஜனங்களை விட என்னை மேன்மையாய் வைப்பாய் வைப்பேன்னு சொல்லிக்கிறார். நான் அப்படி இருப்பேன், என் எதிர்காலம் அப்படிப்பட்டதாக இருக்கும். இன்னைக்கு நீங்க பார்க்குறீங்க, என்னை ஒரு அற்பமா பார்க்கலாம், நீங்க ஒரு நாள் ஒரு கர்த்தர் என்னை உயர்த்துவார் அப்படின்னு பேசுனீங்கன்னா விசுவாசத்துல பேசுறீங்கன்னு அர்த்தம். அது விசுவாச பேச்சு. ஆனா இதே இது அவங்ககிட்ட சொல்லிட்டு, நான் யார் தெரியுமா, எனக்கு எவ்வளோ திறமை இருக்கு தெரியுமா, எனக்கு எவ்வளோ காசு பணம் எவ்வளோ செல்வாக்கு இருக்கு தெரியுமா, நான் நினச்சேன்னா உன்னை காலி பண்ணிடுவேன், நான் நினச்சா நீ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவேன், நான் நினச்சேன்னா என்ன வேணா செய்ய முடியும் தெரியுமா, அப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் அதான் சொல்றது மேட்டிமை, பெருமை. அப்போ மேட்டிமையாய் பேசுகிறீர்களா விசுவாசத்திலே பேசுகிறீர்களா என்பதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ வாழ்க்கையில பெருமை வரக்கூடாது. பெருமை ஒரு மண் நல்ல மனுஷனை அழிச்சு விட்டுரும், நல்ல எதிர்காலத்தை சூறையாடி விட்டுரும். ஏன்னா பெருமை பெருமைப்படுறவங்களுக்கு பெருமைக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். அப்படின்னா தங்களை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான், பெருமையை பேசுகிறவங்க தான் இருக்கிற இடத்தை விட்டுருவாங்க. எப்பயுமே நீங்கள் போல இந்த புஸ்தகம் வேதத்தில் எல்லாத்துலேயும் பாருங்கள், எப்பொழுது தேவன் சொன்னதற்கு மிஞ்சி செயல்படுறாங்களோ, அல்ல தான் தான் செய்கிறது தான் கரெக்டு, இல்லை யாரோ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, கர்த்தர் சொல்கிறது முக்கியம் கிடையாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ செயல்படுறாங்களோ அவங்கெல்லாம் தேவன் அவங்களுடைய ஸ்தானங்களை இழக்கிறாங்க. நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? ஆதியாகமம் ஒன்றாவது மூணாவது அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம். ரெண்டாவது அதிகாரத்தை சொல்கிறாரு, இந்த கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாயின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். அப்போ தேவனை நம்பணும். உடனே பெருமை வந்துருச்சு, நீ சத் நீ சாப்பிட்டேன்னா சாகவே மாட்டேன்னு பிசாசு சொல்கிறான். சொல்கிறேன் அப்பா, அப்போ இதை சாப்பிட்டு நான் சாகவே மாட்டேன்னா நான் தேவனை தேவனை மாதிரி இருப்பேன் அப்படின்னா அப்போ இவன் தான் கரெக்டாக உண்மையை சொல்கிறான். ஒருத்தன் பொய்யை சொல்கிறான்னு தெரியாமல் அதை விசுவாசித்து கடைசியில் என்னாச்சு? ஏதேன் என்ற தோட்டம் இவனுக்காகவே உண்டாக்கப்பட்ட தோட்டம், அந்த தோட்டத்தை இழந்து ரோட்டுக்கு வந்துட்டான். அந்த ரோட்டுக்கு ஓட வேண்டியதாகி போச்சு. அப்படின்னா தன் வாழ்க்கை ஸ்தலத்தை இழந்து போக பண்ணிடும், தான் வாழும்படி கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து போக பண்ணிடும். அப்போ பெருமை அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக செயல்படக்கூடிய செயல் அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் திருடி விட்டுரும். கடைசியில் ஒன்றுமில்லாதவர்களாய் ஓட வேண்டியதாயிரும். அப்படிதான் நடக்குது. நிறைய சமயங்கள்ல நமக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நம்முடைய புத்தியீனமான செயல்களாலே அல்லது தேவனை விசுவாசிக்க தவறுவதனாலே இழந்து போகிறோம். அப்ப என்ன முக்கியம் அப்படின்னா, நாம் எதை விசுவாசிக்கிறோம், யாரை விசுவாசிக்கிறோம், எதற்காக விசுவாசிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். இங்க சொல்றாரு, உனக்கு எல்லாம் வரும்போது உன்னை இப்படியெல்லாம் பாதுகாத்து நடத்திட்டு வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை மறவாதிருப்பாயாக. யாரை மறக்கக்கூடாதுன்னா கடவுள், தேவனை மறக்கக்கூடாது. நீ நல்ல வாழ்க்கையில வரும்போது திரும்பி பார்க்கணும். எதை திரும்பி பார்க்கணும்? வேதம் சொல்றது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுங்கள். ஆனா பின்னானவைகளை மறக்கக்கூடாது, திரும்பி பார்க்கணும். எதுக்கு பார்க்கணும்? கர்த்தர் வேற மாதிரி சொல்றாரு, நீ விழுந்த பாதையை பார்க்காத, கர்த்தர் எங்க இருந்து தூக்குனாருன்னு பாரு. நான் அப்படி கே-, மோசமான ஆளுன்னு பார்க்காத, அவ்வளோ மோசமான ஆளை தூக்கி இப்படி வச்சிருக்கிறாரு, நல்லா வச்சிருக்காருன்னு பாரு. கர்த்தர் நீங்க எங்க இருந்து உங்களை தூக்கிட்டு வந்திருக்கிறாருங்கிறத பார்த்தீங்கன்னாலே கர்த்தருக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்பீங்க. எப்ப நன்றி இல்லாதவங்களாய் போயிடும் அப்படின்னா, கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை மறந்து போகுது. அதனால தான் தாவீது சங்கீதம் நூற்றி மூணுல ரொம்ப அருமையா சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே மறந்துடாதீங்கிறான். நான் மறந்துட போறேன். என் ஆத்துமாவே, என் மனசே, என் உள்ளமே மறந்துடாத அவர் செஞ்ச உப-, உதவிய. அவனுக்கு எப்பயுமே கர்த்தர் செய்த உதவியின் மேல் கவனமா இருக்கு. கர்த்தர் செய்த நன்மைகளை அவன் நினைத்து பார்க்கிறான். கர்த்தருடைய வார்த்தைகளை நினைவு கூறுகிறான். கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்தில் வைக்கிறான். கர்த்தருடைய வார்த்தைகளை எண்ணங்கள்ல வைக்கிறான். என் ஆத்துமாவை பார்த்து பேசிட்டே இருக்கிறான். அவர் செஞ்ச உதவியை மறக்காத. நான் சொல்றேன், நீங்க வாழ்க்கையில உங்கள் உள்ளத்தோடும் உங்கள் மனதோடும் கர்த்தரை குறித்து பேசிக்கொண்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஆவி உங்களுக்குள்ளாகவே பலப்பட்டு கொண்டு இருக்கும். உங்கள் ஆவிக்கு ஜீவனுள்ள வார்த்தைகள் தேவை. சில சமயம் கா-, வார்த்தைகளை கேட்க முடியலன்னா நீங்க உங்க வாழ்க்கை, வாழ்க்கையை பார்த்து, உங்க ஆத்துமாவை பார்த்து நீங்க பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்ப மத்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, எனக்கு ஒருத்தர் கூட ஒண்ணும் சொல்லலைங்க, ஒருத்தராவது நல்லா இருப்பேன்னு சொல்லலைங்க, ஒருத்தர் கூட என்ன ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லலைங்க, என்னை பார்க்குறவங்களாம் சாபம் விடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா ஏமாறுறீங்கன்னு அர்த்தம். உலகத்துல எத்தனை பேர் சாபமா விட்டாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை யாரும் திருடவே முடியாது. அப்போ நீங்க உங்க வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்ப உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஆ-, ஆயிரம் பேர் வந்து நீங்க நல்லா இருப்பீங்கன்னு ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லுங்க, என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், என் குடும்பம் கட்டப்படும், என் எல்லைகள் பாதுகாப்பா இருக்கும், எனக்கு உயர்ந்த அடைக்கலம் உண்டாயிருக்கும், என் போக்கும் வரத்தும் ஆசீர்வதிக்கப்படும், என் உழைப்பு ஆசீர்வதிக்கப்படும், என் வாழ்க்கையில பொத்தல் பை இருக்காது, கடன் வாங்காதிருப்பேன், கடன் கொடுப்பேன், இப்ப இருப்பதை விட ஆயிரம் மடங்கு பெருகுவேன்னு சொல்லி இங்க வாயை திறந்து பேச ஆரம்பிக்கணும். அப்ப வாயை திறந்து உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க பேசாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியாது. அப்ப உங்க வாழ்க்கையை பத்தி மத்தவங்களாம் சொல்லவே வேணாம். உங்க வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன விசுவாசி உங்களுக்கு தெரியும். அது சொல்ல, உங்களுக்கு நீங்க விசுவாசிக்கிற அந்த வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து வாழ்ந்தீங்கன்னா கர்த்தரை முதலிடத்துல வச்சிருக்கீங்க, பெருமை வரலன்னு அர்த்தம். உங்களை முன்னாடி வச்சுட்டு கர்த்தரை பின்னாடி வச்சீங்கன்னா பெருமை வந்துருச்சுன்னு அர்த்தம்.
எப்பயுமே நம்மை முன்னாடி வைக்கக்கூடாது. எந்த வெற்றி ஸ்தானங்களில் வரும்போதும், மிக உயர்ந்த ஸ்தானங்களுக்கு போகும்போதும், என்னை உயர்த்தி வைத்தவர் நீர் அல்லவா அப்படின்னு கர்த்தரை பார்த்து சொல்கிறோம். இந்த வாழ்க்கை நீங்கள் கொடுத்தது ஆண்டவரே, நான் இப்பயும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். அடையாளம் இல்லாமல் இருந்த மனுஷனை தூக்கிட்டு வந்து கர்த்தர் வாழ வைத்து கொண்டிருக்கிறார், ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்னா அவருடைய கிருபை. தேவனே எல்லாம் மகிமைக்குரியவர். இந்த வாழ்க்கை அவர் கொடுத்த ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுவாங்க பிச்சை அப்படின்னு, அப்படி சொல்ல மாட்டேன். கிஃப்ட்டு, வெகுமதி. இந்த வாழ்க்கை தேவன் கொடுத்த வெகுமதி. அந்த வெகுமதியில வ-, வெகுமதியை என்ஜாய் பண்றதுக்கு தேவன் வாழ்க்கையும் கொடுத்து கிருபையும் கொடுத்திருக்கிறார்னா பாக்கியமா இருக்கிறார். அவன் உன் பிதாக்கள் அறியாத பாருங்க, பதிமூணாம் வருஷம் சொல்றாரு உபாகமம் எட்டு இருபத்தி பதினாறுல, உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்தில் உன்னை போஷித்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும். அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப அருமையா சொல்லுது, என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாரு. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாரு. என்னது என் சாமர்த்தியம், என் கைத்திறமை, நான் உழைச்சி, நான் ரத்த வேர்வையை சிந்து, நான் கடினமாக உழைச்சி நான் அந்த ஊழியத்தை உருவாக்கினேன், நான் அந்த குடும்பத்தை உருவாக்கினேன், அந்த பிஸ்னஸை உருவாக்கினேன், என் பிள்ளைகளை வளர்த்தேன் அப்படிலாம் பேசாதீங்க. உங்கள் சாமர்த்தியம் உங்கள் கைத்திறமையெல்லாம் கிடையாது. எல்லாம் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய தயவு. நீ உங்களால் செய்ய முடியாததை கர்த்தர் உங்களை கொண்டே செய்ய வைத்தார். ஆ? உங்களால் முடியாததை கர்த்தர் உங்களை வச்சே செய்ய வைத்து உயர்த்தி இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கே எல்லா மகிமையும் உண்டாகட்டும். கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. ஆகவே என்ன சொல்ற சொல்ல வர்றேன்னா, எப்பொழுதெல்லாம் தேவனை மறக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் நாம் நம்ம வாழ்க்கையில பெருமை வந்துடும். எப்போ உங்க பெருமை வருதோ, எல்லாம் விளைச்சல் நல்லா இருக்குது, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம்னா எங்க கை வைப்பார்னா விளைச்சல்ல போச்சிடும். விளைச்சல் பாதிக்கப்பட்டுரும், வர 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 வேண்டியது பாதிக்கப்பட்டுரும். அந்த இடத்துல வாழவே முடியாம பண்ணிடுவார். அப்போ அது வரைக்கும் நம்ம சாமர்த்தியம் கைப்பலன் பேசுனதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். இல்லப்பா நான் தான் உனக்கு இதை கொடுத்தேன் அப்படிங்கிறத அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஏன் சாமர்த்தியம் ஏன் கைப்பலன் கிடையாது, என் தேவனுடைய கிருபை, அவருடைய பலன், அவருடைய ஆசீர்வாதம் என்னை இப்படி வாழ வைக்கிறது. அதான் வார்த்தை பாருங்க, பதினெட்டாம் வசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. ஆ? என் சாமர்த்தியம் என் கைப்பலனும் என் ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தை சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு. அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருன்றோம், பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. உன்னை பெருமையா பேசாத, உன் தேவனாகிய கர்த்தரை நினைச்சு பாரு. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
நீ சம்பாதிக்கிறதுக்கு பலன் இருக்குன்னா தேவன் உங்கள் பிதாக்களுக்கு வாக்கு பண்ணின வாக்கு தத்தம், ஆபிரகாமுக்கு உண்டான வாக்கு தத்தம் கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியால் நாம உழைக்க முடியுது, உழைச்சா சம்பாதிக்க முடியுது, சம்பாதித்து நம்முடைய குடும்பத்தை நடத்த முடியுது. சவால்கள் இருக்குது, நெருக்கங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வியாதிகள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது. எல்லாவற்றின் மத்தியிலேயும் வாழ்வதற்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார்.
ஆமென்.
அதை கடப்பதற்கு தேவையான மனோ வலிமையை, ஆவிக்குரிய முதிர்ச்சியை, சூழ்நிலைகளை மேற்கொள்ளக்கூடியதான அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். அப்படின்னா நாம சொந்தமாகவே பலசாலிகள் என்று சொல்லிக் கொள்வதில்லை, பலசாலிகள் தான். ஆனா கர்த்தர் இல்லாம நம்ம பலசாலிகள் கிடையாது. அவருடைய வல்லமை நம்ம மேல இருக்கிறனால நம்ம பலசாலிகள். அப்போ சங்கீதம் நூத்தி ஏழுல சொல்லுகிறபடி, சங்கீதம் நூத்தி ஏழை பார்ப்போம். சங்கீதம் நூத்தி ஏழுல என்ன சொல்லுகிறது? ஏன்? அவர்களுடைய செ-, செல்வ பெருப்பா பெருமையான வாழ்க்கை என்ன செய்யுது? அவங்களுக்குள்ளதெல்லாம் அழிச்சு விட்டுருதுன்னு சொல்றாரு. அவர் சங்கீதம் நூத்தி ஏழு முப்பத்தி மூணுல, அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை ஒரு நிலமாக மாற்றுகிறார். அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றாக மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார். அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி, அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நடுகிறார்கள். அவைகள் வரத்துள்ள பலனை தரும். பாருங்க, ஒரு மூ சினாரியோ எப்படி மாறுது பாருங்க. முதல்ல கீழ்ப்படியாம போறாங்க, பொறாமையில இருக்கிறாங்க, பெருமையில இருக்கிறாங்க. கர்த்தர் எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டுறாரு. சொல்றாரு, வறண்ட நிலம் வறண்டாகி வறண்டு போயிடுது, இன்ப தேசம் பாழாகி போயிடுது, தண்ணி எல்லாம் ப-, ஆறுகள்லாம் வ-, வ-, வறண்ட நிலமா போயிடுது, இப்படி எல்லாம் ஒன்றும் இல்லாம ஆயிடுது அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி அவர் உண்மையாய் தேவனிடத்துல மனம் திரும்பி அவன்கிட்ட கேட்கும்போது திரும்ப பழையபடி அங்கே குடியேற்றுகிறார். பசித்தவர்களை குடியேற்றுகிறார்னா கர்த்தருடைய வார்த்தை மேல் பசித்தாகம். போன வாரத்தில் பார்த்தோம், பசித்தாகம் உள்ளவர்களை இங்கே குடியேற்றுவிக்கிறேன்னு சொல்றார். அப்படியே ப-, கர்த்தருடைய வார்த்தையின் மேல், கர்த்தரின் மேல், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களின் மேல் பசித்தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா என்ன செய்வாரா பாருங்க, ப-, ப-, பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார். அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டுகிறார். வீட்டை கட்டல, நல்லா கவனிக்கணும். ரொம்ப ரொம்ப சாதாரணமாக வாசிச்சுட்டு போயிடுவோம். ஒரு கால் கிரவுண்ட் இடத்த பற்றி நம்ம பேசிட்டு போயிடுவோம். கர்த்தர் எனக்கும் வாழ்வதற்கு ஒரு கால் கிரவுண்ட் இடத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு போயிடுவோம். இங்கே அப்போ ஊருக்கு போன ஒரு கால் கிரவுண்ட் இடத்த பற்றி பேசலை. என்ன சொல்கிறாருன்னா, கால் கிரவுண்ட் இடத்தையோ ரெண்டு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் இடத்தையோ பற்றி பேசலை, ஒரு நகரத்தை பற்றி பேசுகிறார். அங்கே ஒரு பட்டணமே கட்டப்படும், ஒரு டவுனே, ஒரு சிட்டியே கட்டப்படு, பட்ட, கட்டப்படுமா, கட்டப்படுவா, கட்டி வயல்களை உண்டாக்குவார்கள், விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள். நல்ல கவனிங்க.
எல்லாம் அழிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறது? இருபத்தி முப்பத்தி மூணாவது அதிகாரம், அவர் ஆறுகளை வ-, வர அவாந்தர வழியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக குடியிருக்கும் பொல்லாப்பு நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாக மாற்றி விடுறாருன்னா விளையாத ஒரு இடமா மாற்றிடுறாரு. என்னைக்கு இவர்கள் பலபடி கர்த்தரிடத்துல வந்த ஆண்டவரே எங்களை வ-, மன்னிங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்ட உடனே எதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போனதோ அதெல்லாம் திரும்ப ரெஸ்டோர் பண்றாரு. விளையாத இடம் விளைகிறது, அஹ், ஓடாத ஆத்துல தண்ணி வருது, அற்புதங்கள் நடக்குது. யோசிக்கிறதுக்கு மேல கா-, காரியம் நடக்குது. இங்க கவனிச்சீங்கன்னா, அப்ப அவைகள் வரத்துள்ள பலனை தரும்னா நிறைய பலன் தரும். எப்படி ஈசாக்கு பஞ்ச தேசத்துல விதைத்தான் நூறு மடங்கு பலன் அறுத்தான் என்று சொல்கிறது. குடிகளின் பொல்லாப்பு நிமித்தம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஏசாவை பத்தி லாஸ்ட் டைம் பார்த்தோம். யாக்கோபு எப்படியோ ஏமாத்தியாவது ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு பார்க்குறான். ஆனா ஏசா வந்து எ-, எப்படியாவது சாப்பிட்டா போதும், உயிரோடு இருந்தா போதும், சோத்துக்காக தேவன் பண்ணியிருக்கிற மூத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய சேஷ்ட புத்திர பாகத்தை வித்துடுறான். அப்புறம் அந்த, அந்த ஆசீர்வாதத்து மேல அவனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் யாக்கோபு எல்லா ப-, நேரத்துலையும் ஆ-, ஆசீர்வாதத்து மேல நோக்கமா இருக்கான். ஆசீர்வாதத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. அது எப்படி கேட்டானே தெரியல, ஏமாத்தியாவது வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஏமாத்தியாவது ஆசீர்வாதத்தை வாங்கிட முடிவு பண்ணிட்டான். அவனுக்கு ஆசீர்வாதம் வேணும், அவ்வளவுதான். அது ஏமாத்த ஏமாத்தியாவது வாங்கிடணும், வீட்டை விட்டு ஓடுற மாதிரி வந்தா கூட பரவாயில்ல வாங்கிடணும். ஆனா கடைசியில அவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் மட்டும் கிடையாது, அவன் மூலமா ஒரு இஸ்ரவேல் சந்ததி, அந்த சந்ததியே ஆசீர்வாதமான சந்ததியாக மாறிப்போனான். அதனால தான் நான் அவர் சொல்லுகிறார், தேவன் சொல்கிறார், நான் ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்கிறார். மல்கியா ஒன்று மூணுல யாக்கோபை சிநேகித்தேன்னு சொல்கிறார். எதனாலனா அவன் வந்து என்ன முதல் இடத்துல வைக்கல, அவன் வாழ்றதை பற்றியும் சோத்தை பற்றி முன்னாடி வச்சுட்டான், என்ன வைக்கல அப்படின்னு கர்த்தர் சொல்றது சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் வாழ்வதற்கான வழிகளை அவனே தெரிந்தெடுத்துக் கொள்வதற்கு சில சமயம் அப்படி யோசிச்சுட்டான். ஆனா தாவி யாக்கோபு எப்படியாவது ஆசீர்வாத ஆசீர்வதிக்கப்படணும், எப்படியாவது என்னை ஆசீர்வதிங்க, திரும்ப வந்து ஆசீர்வாதத்தை தேடுறாம ஆசீர்வாதத்தை பெற முடியல. நான் சொல்றேன், நீங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உண்மையாய் நீங்கள் மனம் திரும்பினால், இப்ப கூட இல்லை, நிறைய இழந்துட்டேங்க, நிறைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம போயிட்டேன், எல்லாம் கைமீறி போயிடுச்சு, இப்பயும் எனக்கு கர்த்தர் உதவி செய்வாரா, நான் கர்த்தருக்கு உண்மையா இல்லை, நான் கர்த்தர்கிட்ட கரெக்டாக இல்லை, இன்னைக்கு நான் கர்த்தர்கிட்ட வந்தா எனக்கு உதவி செய்வாரான்னு கேட்டா, இந்த நிமிஷத்துல நீங்கள் மனம் திரும்பி கர்த்தர்கிட்ட வந்து கர்த்தர்கிட்ட கர்த்தாவே நான் உங்க சமூகத்தில் ஒப்புக் கொடுக்குறேன், ஒருவேளை நான் பெருமையா மேட்டிமையா நான் உங்களை வதிக்க வைக்க வேண்டிய அந்த மத்த கனமான இடத்துல வைக்காம என் வாழ்க்கை முதல் இடத்துல வைக்க நான் தவறி ஒருவேளை ஆசீர்வாதங்களை நான் இழந்து போயிருந்தால், இன்றைக்கு உங்களுடைய கிருபை எங்களுக்கு இருக்கட்டும், என்னை மீண்டும் ஏற்ப என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை பலப்படுத்தும், மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான மனிதனாய் மனுஷியா என்னை மாற்றும் என்று சொல்லி ஜெபம் பண்ணா, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய பரிமாணத்தை தேவன் உருவாக்குவார். நீங்கள் தூரத்துல கிடையாது, போயிட்டேன் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மற்றவங்க மாதிரி கிடையாது.
நான் உங்கள் வீட்டுக்கு வ-, நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா திரும்பி வந்தால் வெக்கமாக இருக்கும், எந்த முகத்தை வச்சு திரும்பி வரேன்னு கேட்பாங்க. ஆனால் ஏசப்பா எப்போ வந்தாலுமே சரி, you are always most welcome. ஓடி வந்து உங்களை கட்டி அணைத்து கொண்டு நீ என் பிள்ளைன்னு சொல்லுவார்.
ஆமென்.
அதான் தேவனுக்கும் இந்த உலகத்தின் மனுஷனுக்குள்ள வித்தியாசம்.
ஆமென்.
அவர் எப்போ பார்த்தாலும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்கள் எப்போ வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கிறார். இப்போ கூட லேட்டாக இல்லை, எப்போ வந்தாலும் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை மீண்டும் அழகுபடுத்தி மீண்டும் அலங்கார வஸ்திரங்களை தரிப்பித்து உங்களுக்கு ம-, பாகையை தரிப்பித்து முத்திரை மோதிரத்தை போட்டு மீண்டும் பிள்ளை என்கிற ஸ்தானத்தை கொடுக்க தேவன் ரெடியாக இருக்கிறார். யார் ரெடியாக இருக்கா? தேவன்.
ஆமென்.
நீங்க வர்றதுக்கு ரெடின்னா அவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ரெடியாக தான் இருக்கிறார். மீண்டும் உங்கள் வாழ்க்கை அழகுபடுத்தப்படும். அதான் சொல்லல, எப்பயுமே திரும்ப வரும்போது இப்போ நீங்க வேலை செய்ய ஆரம்பிங்க. உங்கள் கை பலத்துல வேலை செய்ய மாட்டீங்க, தேவனுடைய கை பலன் உங்களோடு கூட இணைந்திருக்கும். அவருடைய வல்லமை உங்களோடு கூட இணைந்திருக்கும். நீங்கள் உழைக்கும் போது நீங்கள் உழைக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் கைகளோடு கூட கர்த்தருடைய கை இணைந்திருக்கும். நீங்கள் உழைக்கும் போது அந்த உழைப்பு பலனை தரும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். மே-, மேலான காரியங்களை கர்த்தர் உங்கள் மூலமாய் செய்து முடிப்பார்.
ஆமென்.
அது சொல்லுது, அவன் வயல்களை நாட்டி சொல்லுகிறது, வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள், அவைகள் வரத்துள்ள பலனை தரும். உங்கள் உழைப்பு ஆசீர்வாதமாக இருக்கணுமா? நீங்கள் செய்கிற வேலை இங்க சொல்லுகிறது, அவர்கள் வயல்களை உண்டாக்குகிறார்கள். ஒரு பிஸ்னஸ் உண்டாக்குறீங்களா? ஒரு தொழிலில் வேலை செய்கிறீங்களா? ஒரு நிலத்துல வேலை செய்ய போகிறீங்களா? அதை செய்யணும்னா விதைக்க விதைக்கிறீங்களா? திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள். அப்படின்னா தேவனுடைய உதவியோடு நீங்கள் செய்தால் அது மிகுந்த பலனை கொண்டு வரும்.
ஆமென்.
சுய பலத்துல செய்ய முடியாது, சுய ஞானத்துல செய்ய முடியாது. ஆண்டவரே, இந்த பிஸ்னஸ் எப்படி செய்யணும்? சாலமோன் ரொம்ப அருமையாக கத்துட்டு கேட்குற, ஆண்டவரே பெரிய ஜனக்கூட்டத்துக்கு மேலே திடீர்னு என்ன தூக்கிட்டு தலைவனாக்கிட்டீங்க, எனக்கு அவ்வளோ பெருசா இதெல்லாம் எப்படி செய்யணும்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஜனம் உங்கள் ஜனம், இந்த ஜனங்களெல்லாம் நீர் விரும்புகிறபடி எனக்கு வாழ வைக்கிறதுக்கு வழி நடத்துறதுக்கு எனக்கு தெரியல, எனக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரேன்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் கேட்கல, எனக்கு இந்த வ-, ஜனங்களை கரெக்டாக வழி நடத்துறதுக்கு எனக்கு தேவையான ஞானத்தை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. கர்த்தர் ஞானத்தை கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவனுக்கு ஞானத்தை மட்டும் கொடுக்கல, கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் தீர்க்காயுசையும் கொடுக்குறார். ஒன்றை கேட்டால் ரெண்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரு, வச்சுக்கடா அப்படின்னு. அப்படின்னா நமக்கு எது தேவை அப்படின்னா, கர்த்தாவே நீர் எனக்கு உதவி செய்யும், ஏனென்றால் இந்த ஜனம் உம்முடைய ஜனம், உம்முடைய ஜனங்களை சரியாய் நடத்த உதவி செய்யும். ஒரு தலைவர், ஒரு ஊழியக்காரன்னா ஒரு சபையினுடைய மேய்ப்பனாக இருக்கிறான்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு அறிவி ஞானத்தையும் விவேகத்தையும் கிருபையும் தாரும், உம்முடைய ஜனங்களை சரியாய் நடத்த, அவளை பராமரிக்க, அவளை வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தையும் கிருபையும் அபிஷேகத்தையும் எனக்கு தாரும் அப்படின்னு கேட்டு அவர்களுக்கு ஊழியம் செய்கிறவனாய் மாறணும். என் சொந்த பலத்துல செய்வேன், நான் செய்யறதான் செய்வேன், நீ என்ன செய்யறது, நான் என்ன கேட்கறது, நான் செய்யறதான் செய்வேன், நீ என்னெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, அப்படி பேசிட்டாலே எதுவும் கிடையாது. ஒரு ஊழியன் என்பவன் அப்படியே பார்த்தீங்கன்னா லிட்ரல் வார்த்தை பார்த்தா servant, servant of the most high God அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னதமான தேவனுடைய வேலைக்காரன்.
அப்படின்னா ஜனங்களுக்கு வேலை செய்யும்படிக்கு இப்போ அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா? அரசுல எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க? அந்த அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க? கவர்மெண்ட் சர்வன்ட், அரசு வேலையாள். அப்படின்னா they are all serving to the nation. ஜனங்களுக்கு உதவி செய்கிறார், வேலை செய்கிறார். உங்கள் காசுலாம் சம்பளமெல்லாம் போகுதுங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவர்கள் எதற்கு இருக்கிறார்கள்னா உங்களுக்கு சேவை செய்வதற்காக, உங்களுக்கு உதவி செய்வதற்காக, உங்கள் பணிகளை செய்து கொடுப்பதற்காக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு பதவியில் இருக்கிறாங்க, அந்த பதவிக்குரிய ஸ்தானங்கள் இருக்குது. ஆனால் அந்தந்த பதவிகளுக்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்தந்த பணிகளை செய்து கொடுப்பதற்காக. நல்லா ம-, அது எப்போ இவர்களுக்கு உதவி செய்யத்தான் நான் இருக்கேங்கிறத எப்போ மறக்கிறாங்களோ அப்பொழுது தேசத்தில் மக்களுக்கு போய் சேர வேண்டிய நன்மைகள் நடக்காது.
ஆமா.
உண்மையா இதெல்லாம் இதெல்லாம் பண்ண ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற விஷயங்களை ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா மக்கள் கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. இல்லைன்னா மக்கள் கஷ்டப்படணும், இல்லாட்டி காசு கொடுக்குறாங்க, என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ பண்ணி எப்படி வேலை நடக்கணும்னு பார்க்குறாங்க.
ஆமா.
கரெக்டாக செய்கிற ஆளுகிட்ட கஷ்டம், யாருமே கஷ்டப்பட வேண்டியது கிடையாது, நஷ்டப்பட வேண்டியது கிடையாது. வேலை அவங்கவுங்களுக்கு தேவையான வேலையை ஈஸியாக செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே சொல்லுகிறாரு, நீங்கள் கர்த்தரோடு இணைந்து உங்கள் வேலையை செஞ்சா, கர்த்தரோடு இணைந்து ஒரு தொழிலை செய்தா, கர்த்தரோடு இணைந்து ஒரு ஊழியத்தை செஞ்சா, கர்த்தரோடு இணைந்து ஒரு பாடம் ப-, படிக்கிற விஷயத்தை, ஒரு கல்லூரி படிப்பை படித்தா, ஒரு கர்த்தரோடு இணைந்து ஒரு பள்ளி படிப்பை படித்தா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமென்.
சொந்த பலத்துல செய்யணும்னு நினைச்சா வரத்துள்ள பலன் வராது. ஏன்னா கர்த்தர் எதையும் மாற்றி அமைப்பார். எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற ஆளை நம்பர் ஒன்னுல கொண்டு வந்துடுவார். எனக்கு தெரியாதுன்னு சொல்ற ஆளுக்கு வந்து கர்த்தர் கிருபை கொடுப்பார்.
ஆமென்.
எனக்கு முடியலன்னு சொல்றவங்களுக்கு தேவன் கிருபையை கொடுப்பார். இங்க சொ-, சொல்லிட்டு முப்பத்தி எட்டாம் வசனம் பாருங்க. சங்கீதம் நூத்தி ஏழு முப்பத்தி எட்டுல அவர்களை ஆசீர்வதிக்கிறார். என்ன சொல்லுங்க? அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள்.
அவர்களை ஆசீர்வதிக்கிறார்.
அப்படின்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தால் நீங்கள் மிகவும் அதிகமாய் பெருகுவீர்கள். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெறுகிறார்கள். அவருடைய மிருகஜீவன்கள் குறைவில்லா இல்லாதிருக்க பண்ணுகிறார்.
ஆமென்.
அவங்களுக்கு குறையே இருக்கிறது கிடையாது என்றார்.
ஆமென்.
ரொம்ப அருமையான வசனம் பாருங்க. அவர்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
சொல்ற கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், நான் மிகவும் பெருகுவேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தால் நான் மிகவும் பெருகுவேன். அப்படித்தான் அங்க சொல்றாரு. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகவும் பெருகுகிறார்கள், அவருடைய மிருக ஜீவன்களுக்கு குறைவில்லாதிருக்க பண்ணுகிறான்னு சொல்றார். அப்படின்னா கர்த்தர், கர்த்தர் எப்போதுமே மக்களுக்கு உதவி செய்வதற்கு, ம-, ஜனங்களுக்கு உதவி செய்வதற்கு, அவருடைய சிருஷ்டிப்பாகிய மனுக்குலத்திற்கு உதவி செய்வதற்கு ரொம்ப கவனமா இருக்கிறார், ஆசையா இருக்கிறார்.
ஆமென்.
உண்மையாய் நாம் அவருடைய கையில் நம்ம ஒப்பு கொடுத்தா நம்மை உருவாக்கி எழுப்பி அழகுபடுத்த அவர் கவனமா இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப நம்ம, நம்ம தான் அவர் கையில் கரெக்டாக ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே என்னை உருவாக்குங்க, என்னை உருமாற்றுங்க, உம்முடைய நோக்கத்திற்காக நான் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. நம்ம ஒப்பு கொடுத்தா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பங்க ரெண்டு வித்தியாசத்தை பார்க்க முடியும். ஒரு பக்கம் கீழ்ப்படியாமல் தேவனை அவருடைய வார்த்தையை புறந்தள்ளின மக்கள், அவர் தான் என்னை ஆசீர்வதிக்கிறார்கள் மறந்த மக்கள் கஷ்டமான சூழ்நிலை போகிறாங்க. ஆனால் அதை விசுவாசிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க.
Amen.
அப்போது விசுவாசிக்கிறவர்களும் தங்களை அர்ப்பணித்தவர்களும் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். தான் தான் என்னால் தான் முடியும், நான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறதே கிடையாது. ஸோ ஸோ அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகவும் பெருகுகிறார்.
Amen.
கர்த்தர் ஆசீர்வதித்தால் மிகவும் அதிகமாய் பெருகுவீர்கள்.
Amen.
ஆமென்.
Amen.
மனசில் வச்சுக்கோங்க, கர்த்தர் ஆசீர்வதிச்சா மிகவும் அதிகமாய் பெருகுவோம்.
மிகுந்தது. ஆமென்.
அப்படி ஆசீர்வதிக்கணும்னா நம்மளை முன்னாடி வைக்கக்கூடாது, கர்த்தரை முன்னாடி வைக்கணும்.
மிகுந்தது. ஆமென்.
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்கக்கூடாது.
முன்னாடி.
அவர் செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லணும்.
ஆமென்.
எல்லா சூழ்நிலையும் அவரை சார்ந்து கொள்ளணும்.
ஆமென்.
எனக்கு கொடுத்த இவ்வளவு நன்மைகளுக்கும் அவர்தான் காரணம் என்கிறது மறக்கக்கூடாது.
ஆமென்.
இனிமேல் நமக்கு கிடைக்க போகிற எல்லா ஆசீர்வாதத்துக்கும் அவர்தான் காரண கர்த்தாங்கிறது மறக்கவே கூடாது. அவர் கையில் நம்மளை ஒப்பு கொடுத்துட்டு, கர்த்தாவே என்னை ஆசீர்வதி, என்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணும், உம்முடைய நோக்கத்திற்காக நான் வாழ்வதற்கு, உம்முடைய நோக்கத்திற்காக நான் செலவிடுவதற்கு, உன் நோக்கத்திற்கெல்லாம் நான் கொடுக்கணும் ஆண்டவர்.
ஆமென்.
அதுக்கு என்ன ரொம்ப பெரிய ஆள் ஆக்குங்க, உயர்த்துங்க, என்னை ஆசீர்வாதமாக வைங்க.
ஆமென்.
சாலமோனையும் தாவீதையும் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். பாருங்க, சர்ச்சு கட்டணும்னு சொல்கிறப்ப எங்கேயும் போய் டொனேஷன் கேட்க போகல, எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுட்டு ஆள் தேடிட்டு இருக்காங்க மட்டும் கட்டுறதுக்கு. கர்த்தர் சொன்னார், தாவீது நான் கட்ட போகிறேன் அப்படின்னு நிறைய சேர்த்து வச்சான். பொருளெல்லாம் ஓகே, ஆனால் நீ கட்ட மாட்டே, உன் பையன் தான் கட்டுவான் அப்படின்னு. ஆனால் பாருங்க, அவ்வளோ அவ்வளோ அருமையாக தேவனுடைய ஆலயத்தை சாலமோன் கட்டினா எங்கேயும் போய் வாங்கிட்டு வரல, எல்லாம் முன்னாடி சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு. நான் சொல்கிறேன், நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடைசி நிமிஷம் வரைக்கும் கிடைக்குமா கிடைக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்க நிலைமையில் இருக்காது. கர்த்தர் உங்கள் தேவைகளை எல்லாம் முன்பே ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார்.
ஆமென்.
நீங்கள் சேர்த்து வைத்து செலவிடுவதற்கு, உங்கள் காரியங்களை நடப்பிப்பதற்கு யார்ட்டையும் கையேந்தி நிற்காதபடிக்கு கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.
நன்றி ராஜா.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
மறக்க மறக்கக்கூடாது. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகவும் பெருகிறார்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் மிக அதிகமாய் பெருகுவோம். ஆமென்.
ஆமென்.